அரகண்டநல்லூரில் அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழாவை ஒட்டி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி அதிமுக சார்பில் அரகண்டநல்லூர் பேரூராட்சி பகுதியில் பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டமானது கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குமரகுரு தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் தென்றல் விஜயன், கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், ஒன்றிய செயலாளர்கள் பழனிச்சாமி, பழனி, சந்தோஷ், இளங்கோவன், சேகர், ஏகாம்பரம், ராமலிங்கம், தனபால்ராஜ், நகர செயலாளர் சுப்பிரமணியன், மாவட்ட மாணவரணி செயலாளர் பாக்கியராஜ், மாவட்ட மாணவர் அணி நிர்வாகிகள் பார்த்திபன், பாலாஜி, முருகன், விழுப்புரம் ஐடி பிரிவு மண்டல பொறுப்பாளர் உமாசங்கர், பேரூர் கழகச் செயலாளர் ராஜ்குமார் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, கிளை கழக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
பணம் எல்லாம் கட்டாச்சு சொல்லிட்டு இருக்க. அன்னைக்கு கூட வாயை திறக்கல. நீ பாத்தியா? என்னைக்கு ராஜ்நாத் சிங் வந்தாரோ அதோட முடிஞ்சு போச்சு. மத்திய அரசு பேச்ச கேட்கறானா? மோடி திட்டுறானா? வாயை திறக்கலையே. திமுக யாரும் பேச மாட்டானே. ஏய், பேசாத, கப் சிப் தான். ஏன்னா கப் சிப்? ஏன் கப் சிப்? கேஸ் நிறைய இருக்கு, இடி நிறைய இருக்கு, நாமெல்லாம் வெளியே வரணும். இன்னும் செந்தில் பாலாஜி வெளியே வரல, பாவம். அவர் 3-2 வருஷம் கொண்டு வந்துருவாங்க. இருக்கு இதோ போயிட்டு இருக்கு, எல்லாம் போட்டா இடம் வருது. அதனால அவன் ஆட்சிக்கு வந்துட்டு அவன் எல்லாம் செய்வான். அதனால நாம கொஞ்சம் தோப்புக்காரம் போட வேண்டியதான தோப்புக்காரம் போட்டுருக்கோம். இப்பெல்லாம் யாருக்கு தோப்புக்காரம் போடுறேன்? பிஜேபிக்கு தோப்புக்காரம் போட்டுட்டு இன்று அவர்களை ரொம்ப ரொம்ப வெகு விமர்சையாக பேசிக் கொண்டிருக்கிறியே, வெக்கமா இல்லையா? ஏன்னா கூட்டு கட்சிக்காரன் யார் கூப்பிடல? உங்க அப்பாவுடைய 100வது பிறந்தநாள் பெரிய 100வது தலை வீட்டிய ஏன் ராகுல் காந்தியை கூப்பிடல? ஏன் மற்ற கட்சியெல்லாம் கூப்பிடல கேட்டா, இது மத்திய அரசாங்கம் நடத்துற நிகழ்ச்சி, நான் நடத்தல. ஏன்னா மண்ணாங்கட்டி பையன் மத்திய அரசாங்கம் நடத்துற நிகழ்ச்சி அது. மாநில அரசாங்கத்துடைய செயலாளர், மாநில செயலாளர், தலைமை செயலாளர் கையெழுத்து போட்டு அழைப்பு நினைச்சு தமிழ்நாடு அரசு நடத்திய நிகழ்ச்சி, தமிழ்நாடு அரசு நடத்திய நிகழ்ச்சி அது. மத்திய அரசு நடத்தல. தமிழ்நாடு அரசு நடத்திய நிகழ்ச்சிக்கு ராகுல் காந்தியை கூப்பிடல, திருமாவளவன் கூப்பிடல, மத்த யாரையும் கூப்பிடல. நீ போய் நடத்துற. உடனே ராஜ்நாத் சிங் கூட்டு போற, அவரும் போறாரு. இங்க இருந்துக்கு இல்லாம சமாதிக்கு போறாரு. எங்க போய் அங்க கருணா சமாதி வச்சு கும்பிடுறாரு. அவர் வேற பவ்யமா கும்பிடுறாரு. ஏய், என்ன நாடகம்டா, என்னடா இவ்வளவு நாடகம் நடிக்கிறீங்க? இதெல்லாம் மக்கள் பார்க்க மாட்டாங்களா? சிறுபான்மை மக்களே, இஸ்லாமிய மக்களே, கிறிஸ்துவ மக்களே, தயவு கூர்ந்து சிந்திங்க. திமுக இரட்டை வேடம். தேர்தல் வந்தா ஒரு பேச்சு, தேர்தல் முடிந்து விட்டால் ஒரு பேச்சு. ஓட்டுக்காக சிறுபான்மையினர் என்று பேசிக் கொண்டிருக்கிறார் தவிர ஸ்டாலினே சிறுபான்மை மக்களை எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனா சிறுபான்மை மக்கள் செய்கிற இயக்கம் அண்ணா திமுக, எம்ஜிஆர், என் தாய் அம்மா, எங்க அண்ணன் எடப்பாடியார்கள் 3 பேர் தான் சிறுபான்மை மக்கள் செய்வாங்க. ஆனா ஓட்டுக்காக பேசுவான், முடிஞ்சு போச்சு. ஆனா ஓட்டு கொடுத்தாலும் இல்லைன்னு சொன்னாலும் சிறுபான்மை மக்களை பாதுகாக்கிற இயக்கம் அண்ணா திமுக தான்.
என் தாய் அம்மாவை போட்டு எடப்பாடி தான் ஏமாந்துடாதீங்க. மீண்டும் இப்பயாவது கொஞ்சம் வெளியே வாங்க, புரிஞ்சுக்கிங்க, திமுக நம்பாதீங்க என்று தான் கேட்கிறேன். ஆக எல்லாமே பொய், எல்லாம் பித்தலாட்டம். எதை செஞ்சிருக்க? என் வாயில நிறைய வந்துட்டா இருக்குது, அடங்கிட்டேன். அப்புறம் அடுத்து கேஸ் போட்டுருவான். அது வாயில போட்டு எங்கால வேடிக்கை பார்க்க போறோம். ஏ குமரன் பேசுறாங்க, அப்பா 10 வாரம் இன்ப எப்பா ஒரு மாசம் மேலே வேணாம் வெளியே போட்டாங்க, எங்கால மேலே இருப்பான். கேஸ் போட்டா எப்பா வீட்டா உள்ள போட்டாங்கப்பா குமரகுரு, அப்பா நிம்மதி சுப்பு இருப்பான், சுப்பு எப்பா உள்ள போட்டாங்க சாமி, வேற என்ன சாமி, நம்ம ஜாலியாக இருக்கலாம் நினச்சிக்கிறது. என்னைக்கு உள்ள போவான் நம்ம ஜாலியாக இருக்கலாம்னு. இதான் நிலைமை. மக்கள் வந்து என்ன சொல்றது தெரியல. ஆனால் இந்த மக்கள் இப்பொழுது புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய முன்தினம் பார்த்தீங்க சொன்னா மூங்கில் தலைப்பட்டில் இஸ்லாமிய சமுதாய சார்ந்த இளைஞர்கள்லாம் 50 பேர் சேர்ந்தாங்க. முந்தான காலையில 50 இஸ்லாமிய மக்கள் இந்த செஞ்சு சேர்ந்தாங்க. ஐயோ ஏமாத்துற ஐயா, நீ கவலைப்படாத, விஸ்வநாதன் தொகுதியில அடுத்த முறை அண்ணா திமுக ஜெயிக்கும், விஸ்வநாதன் அதான் ஜெயிக்கும் சொல்லி யார் சொல்றா? இஸ்லாமியர் சொல்றாங்க. நாங்க ஏமாத்துறோம் ஐயா, புரிஞ்சுக்கிட்டோம் சொல்லி. அதன் பிறகு எடப்பாடி 17 வந்தார். 17ஆம் தேதி 17 தேதி வருகிற போது கட்சி அலுவலகத்தில் அங்கே சின்னசேலத்திலிருந்து முஸ்லீம் லீக் கட்சியில சேர்ந்து 150 பேர் சுத்தம் மூடிட்டு அந்த ஜமாத்து எல்லா கட்சியும் சேர்ந்தாங்க. எல்லாமே எடப்பாடி தலைமையில எல்லா இஸ்லாமியரும் எங்கள் அண்ணன் எடப்பாடி தலைமை சேர்ந்தாங்க. காரணம் என்னன்னா, காரணம் என்ன? இப்பதான் புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஏமாந்துட்டோம், இது வரைக்கும் ஏமாந்து போதும். எடப்பாடியார் வந்து ரொம்ப அவருக்கு வந்து பதவி ஆசை கிடையாது. பதவி ஆசை இருந்ததுதான் பிஜேபி போயிருப்பாரு. வேண்டாம் சொல்லி ஒதுக்கிட்டு தீர்க்கமா இருக்காரு. எத்தனை கேஸ் போடு, எதை போடு, கவலை இல்லை. எனக்கு என் மக்கள் தான், என் நாட்டு மக்கள் தான், தமிழ்நாட்டு உரிமை தான் என்று செஞ்சு கொண்டிருக்கின்ற எடப்பாடியாரை இந்த சிறுபான்மை மக்கள் புரிஞ்சிட்டு இருக்காங்க.